அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, இப்போ மக்காலேருந்து நம்ம மதீனா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலையில் நம்முடைய நியத்து, நான் என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்துக்கு செய்வதற்காக நான் மதீனா கிளம்பி செல்கிறேன். வேறு எந்த நோக்கம் கிடையாது. மதீனா சுற்றி பார்க்கணும், மதீனாவில் சாமான் வாங்கணும், எந்த நியத்து இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சலாம் சொல்லி ஜியாரத் செய்கிறதுக்காக செல்கிறேன்ற ஒரு நியத்து வைங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் பஸ்ஸுடைய ஏற்பாடு. இப்போது நம்ம செய்யக்கூடிய அமல்களில் முக்கியமான ஒரு அமல் இருக்க, மதீனாவுக்கு போகும்போது அதிகமாக சலவாத் ஓதணும். இங்கே ஃப்ளைட்டில் நியத்து வச்ச பிறகு லெப்பைக்கு ஓதுன மாதிரி மதீனாவில் அதிகமாக சலவாத் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சலவாத் ஓதணும். அதுக்கு முன்னால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஊரில் இப்போ ஒரு விருந்தாளியை பார்க்க போனால் ஸ்வீட் வாங்கிட்டு போவோம், ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு போவோம். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாத்தமுன் நபி, இரு உலக சர்தார், அவர்களை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தையே அல்லாஹ் படைச்சிருக்க மாட்டேன், காபத்துல்லாவை படைச்சிருக்க மாட்டேன், ஜம்ஜம் இருக்காது, எல்லாமே இருக்காது. அப்பேற்பட்ட மகத்தான ஈருலக சர்தார் அவர்களை நாம் சந்திக்க செல்கிறோம். அவர்களுக்கு ஒரு பரிசு கொண்டு போகணும். நம்ம சாதாரண ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போனால் ஸ்வீட் வாங்கிட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு என்ன பரிசு கொடுக்க முடியும்? நம்ம ஒன்றும் கொடுக்க முடியாது. அதுக்கு பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போலேருந்தே செலவாத்து அதிகமாக ஓதுங்க. எண்ணிக்கை அளவு 10,000 செலவாத்து, 20,000 செலவாத்து அதிகமாக ஓதி அதை கவுண்ட் பண்ணி இந்த செலவாத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு முன்னால் நான் சமர்ப்பிப்பேன், அவங்களுக்கு ஹதியாவாக கொடுப்பேன்னு சொல்லி நியத்து வச்சு, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களுக்கு நான் ஊரில் இருக்கும்போது இத்தனை செலவாத்து ஓதுனேன் என்பதாக எண்ணிக்கை அளவு 10,000 செலவாத் உங்களுக்கு காணிக்கை அளிக்கிறேன் என்பதாக அவங்க முன்னால் அந்த செலவாத்தை ஒப்படைச்சிட்டு அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்பதாக சலாம் சொல்லணும். பெரியவர்களே, சகோதரர்களே, பெரிய ஒரு அமல். எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம செலவாத்து ஓதுறோமோ ஒரு செலவாத்துக்கு ஒரு நன்மை, ஒரு பாவம் மன்னிக்கப்படுது, சொர்க்கத்தில் ஒரு தரஜா உயர்த்தப்படுது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், நானும் என்னுடைய மலக்குகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத்து ஓதுறோம், நீங்களும் ஓதுங்கள். இன்னல்லாஹ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு குர்ஆன் ஆயத்து. அப்போது அல்லாவும் அல்லாஹ்வோட ரசூலும் அல்லாஹ்வுடைய மலக்களும் செய்யக்கூடிய ஒரே அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத்து ஓதுறது. நாம் எந்த அளவுக்கு செலவாத்து ஓதுறோமோ நபியுடைய முஹப்பத் நமக்கு வரும். நபியுடைய முஹப்பத் வந்துட்டாலே பெரிய விஷயம். ரெண்டாவது நபியுடைய சிபாரிசு. நபியுடைய சிபாரிசு இல்லாமல் நம்ம எவ்வளோ பெரிய அமல் செய்தாலும் சொர்க்கத்துக்கு செல்லவே முடியாது. ஆக பெரியோர்களே, இப்போது நமக்கு லேசான ஒரு அமல், எந்த சலவாத்துக்கு நம்ம தெரியுதோ, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது நபியில் உம்மி வா, எந்த சலவாத்து தெரியுமோ அந்த சலவாத்தை இப்போலேருந்து ஓதி நம்முடைய ஒரு அக்கௌண்ட்டில் கொண்டு வந்து இத்தனை சலவாத்து நான் ஓதி கொடுக்குறேன். எந்த அளவுக்கு சலவாத்து ஓதுறோமோ அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து நம்ம மேலே இறங்கும். ஆக பெரியவர்களே, நம்ம அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் இருக்குதே, ஒரு பரிசு பொருள், அது நம்முடைய சலவாத்து. இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போது அதிகமான முறையில் சலவாத்து ஓதிக்கொண்டே போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை உள்ளத்தில் கொண்டு வரணும். அந்த பூமி இருக்க கமாலியத்துள்ள பூமி, ஜமாலியத்துள்ள பூமி. இது மக்காவுடைய பூமி ஜலாலியத்துள்ள பூமி. ஆனால் அங்கே வந்து ஜமாலியத், அமைதியான பூமி. கார் சவுண்டு கூட கேட்காது. நபியுடைய அங்கே வந்து அவங்க இருக்காங்க, உயிருள்ள நபி, ஹயாத்து நபியாக இருக்காங்க. அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்ப், அந்த ரவுலா ஷரீஃப் முன்னால் ஒரு தும்மல் கூட பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ரொம்ப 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 கண்ணியமான முறையில் அவங்கள போய் சந்திக்க போகிறோம். அந்த கண்ணியத்தை நம்ம காப்பாற்றுறது அவர்கள் கொடுத்த கண்ணியம், அவங்களுடைய சிபாரிசும் அவங்களுடைய முகப்பத்தும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? பஸ்ஸில் செலவாத்து ஓதிக்கொண்டே போகிறோம். நம்முடைய ரூமில் கொண்டு இறக்கிறோம். நம்முடைய ரூமில் வந்து இறங்கணுன்னா நம்ம சாமான்கள்லாம் சரியான முறையில் அடுக்கி ஒரு துணி போட்டு மூடி, இப்போது ரூம்லேருந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம்? மஸ்ஜிதே நபவி, அது மதீனாவுடைய பள்ளிவாசல் ரவுலா ஷரீஃபுக்கு நம்ம போகிறோம். போகிறதுக்கு முன்னால் குளிக்கிறது சுன்னத்து. 5 இடத்துல குளிக்கிறது சுன்னத்து நம்ம முதல்ல சொன்னோம். ஒன்று, இஹ்ராமுக்கு முன்னால் குளிக்கிறது சுன்னத்து, கஅபத்துல்லாவை பார்க்குறதுக்கு முன்னால் குளிக்கிறது சுன்னத்து, கஅபத்துல்லா உள்ளே நுழையிறதுக்கு முன்னால் குளிக்கிறது சுன்னத்து, அரஃபாவுடைய மைதானத்தில் குளிக்கிறது சுன்னத்து. ஐந்தாவது சுன்னத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகும்போது குளிச்சுட்டு புத்தாடை அணிந்து ஜிப்பா, தாடி, தலப்பா, சுர்மா, வாசனை திரவியங்கள் அந்த மாதிரி ஒரு சுன்னத்தான கோலத்தில் அந்த நபியுடைய தரிசனத்தை நம்ம செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மனிதர் சுன்னத்தான கோலத்தில் என்னை வந்து சந்திக்கிறார் அப்படின்ட்டு நபியுடைய அந்த நம்முடைய அந்த கோலத்தை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து புன்முறுவல் செய்வாங்க. பெரியவர்களே, அதனால் சுன்னத்தான கோலத்தில் ஆண்கள் போகணும், பெண்களும் போகணும். பெண்களுக்குன்னு தனி நேரம் இருக்குது. காலையில் ஃபஜ்ருக்கு பிறகும் லுஹருக்கு பிறகும் 2 மணிக்கு இருக்குது. அந்த நேரம் நீங்கள் அங்கே என்னென்னு பார்த்துக்கிடுங்க. அங்கே போகக்கூடிய அமலில் முக்கியமான அமல் நபியுடைய தரிசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹைர ஹல்கில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லா என்பதாக சலாம் சொல்ல வேண்டும்.